அபிராமி அந்தாதி பாடல் 2. பிரிந்தவர் ஒன்று சேர உதவக்கூடிய ஒரு பாடல். துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்புச் சிலையும் மின் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. அபிராமி அன்னையை நாம் அறிந்து கொண்டேன். அவளே எனக்கு துணையாகவும் தொழுகின்ற தெய்வமாகவும் பெற்ற தாயாகவும் விளங்குகிறாள். வேதங்களில் தொழிலாகவும் அவற்றின் கிளைகளாகவும் வேறாகவும் நிலை பெற்றிருக்கிறாள். அவள் கையிலே குளிர்ந்த மலர் அம்பும் கரும்பு வில்லும் மெல்லிய பாசமும் அங்குசமும் கொண்டு விளங்குகின்றன. அந்த திரிபுர சுந்தரியே எனக்கு துணை. துணையும், துணை அப்படின்னாலே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி, நண்பர் சொல்லலாம். என்ன இணை, துணை, அளவு, ஒப்பு, ஆதரவு, உதவி, உதவுறவன், காப்பு, கூட்டு, இரண்டு, இத்தனை இருக்குது. உடன்பிறப்பு, கணவன் மனைவி எல்லாமே துணை தான். துணை நலம் ஆக்கம் தருவோம், வினை நலம் வேண்டி எல்லாம் தரும். ஒருத்தருக்கு நல்ல துணை இருந்தால் நல்லது நடக்கும். அதோடு சேர்ந்து நல்ல செயல்பாடு செஞ்சால் நிறைய பலன் கிடைக்கும். துணையும் தொழும் தெய்வமும் தெய்வமாகவும் இருக்காங்க. பெற்ற தாயும் தாய் போல. சுருதிகளின் பனையும், சுருதினாலே காது, சுதி, ஒலி, வேதம், புகழ் இப்படி சொல்லுவாங்க. இந்த இடத்துல வேதம்ங்கிற பொருள் வருது. பனைனா பருமன், பெருமை, அரச மரம், மூங்கில், இப்படி பல நிலை பல அர்த்தம் உண்டு. இங்கே வந்து பெருமை. அந்த சுருதிகளின் பனையும் வேதங்களோட பெருமையாகவும், கொழுந்தும் பதிகொண்ட வேரும். பதினா உறைவிடம், நகரம், நாற்று, கோவில், ஊர், பூமி, இப்படி பல அர்த்தம் உண்டு. பதி கொண்ட வேரும், ஒரு மரத்துடைய வேறு மாதிரி இவங்களுடைய அந்த செயல்பாடு. பனிமலர் பூங்கணையும், கணைனா அம்பு, கையில் வந்து கருப்பு சிலையும்னா சிலைனா வில்லு, வான வில்லு, ஒளி, இப்படி நிறைய அர்த்தம் இருக்குது. கையில் ஒரு வில்லு வச்சுருக்காங்க, கரும்பு வில்லு. பனிமலர் பூங்கணை, கணைங்கிறது அம்பு, காம்பு, ஒளின்னு இது வார்த்தை உண்டு. மென் பாசாங்கு சமம், கையில் அணையும். அணைக்கிறதுனா நம்ம ஒரு ஒரு விஷயத்தில் வந்து கிட்ட விருப்பமாக தழுவுறது. இப்போ 10 மாடி கட்டில தீ அணைச்சான்றான், உறங்கும் முன் படுக்கறையோட விளக்கு அணைச்சான், தாய்மையடைந்த தன் மனைவியை அணைத்தான், என்ன பையன் புத்தகத்தை மார்பில் அணைச்சிக்கிட்டு போனான், ஆற்றின் ரெண்டு பக்க கரையும் அணையை பலப்படுத்தினாங்க. இப்படி பல அர்த்தம் அணைன்னு வரும். அணைன்னா இந்த இடத்துல திரிபுர சுந்தரினா 3 உலகத்துக்கும் உயர்ந்த தாயானவள் நம்முடைய அறிவை வளர்த்து நம்மளை உயர்த்துகிறாங்க. அப்போ அப்பேற்பட்ட அபிராமியை போற்றி போற்றி பாராட்டி அவர்களுடைய அருளை பெற நம்ம முயற்சிக்கணும். இந்த பாடலை தினம் பாடினா எல்லா நன்மையும் கிடைக்கும்.